கனதனவான்களுக்கு எங்களது முடிசாய்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். சலதார வெளிநீரும் சாகரம் தன்னை சார்ந்தால் தன் குலமின்றி எண்ணுவதெல்லாம் குறைகடல் வெறுப்பதுண்டோ என்று புலவர்களால் தன் சபையிலே கூடி இதை பொன் கவியாக பாடினாலும் நலமின்றி எண்ணுவதெல்லாம் நவிலுவோர் பெரிய குற்றம் என்று கூறியிருக்கின்றார்கள். காரணம், சலதார வெளிநீர் என்றாலே ஒரு அஸ்தமான தண்ணீராகும். கடல் நீரானதோ சுத்தமானது. அப்படி இருக்கும் தருவாயில் சில தினங்களில் கார்மேகமானது கச்சித்து மழை பெய்யுமாயிலும் இந்த சலதார வெளிநீரை தள்ளிக்கொண்டு செல்லுமாம். அப்பொழுது இந்த கடல் நீரானது தன்னுடைய இனத்தை இனம்தான் காக்க வேண்டும் என்ற முதுமொழிக்கிணங்க அஸ்தமான தண்ணீர் வருகிறது என்று எண்ணாமல் தன்னோடு சேர்த்துக் கொள்ளுமாம் இந்த கடல் நீர். அத்தன்மை போல் இன்று இவரங்க மேடையில் நடக்க இருக்கும் கோவலன் சரித்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு சரித்திர நாடகத்தில் நாங்கள் சொல்வதெல்லாம் வெள்ளை சொல்லாயினும் அதில் உள்ள கள்ளச் சொற்களை தாங்கள் பிள்ளை சொற்களாக எண்ணி என்னையும் எங்கள் கலைஞர்களையும் ஆசீர்வதிக்கும்படி மிக தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு என்னுடைய பணியை துவக்குகிறேன். சபரிமலை வாசனடா, சாஸ்தாவின் அருகே இட்டு செல்பவனா, உண்மையாய் சரணம் போட்டு ஒரு மனதாய் வணங்கி நின்றான். எல்லா நன்மையும் நாடி வந்து கூடுமடா. ஆ. துளசி மணி மாலை கட்டி இருமுடியை தலையில் ஏந்தி சமரி நோக்கி நடை போடு கன்னிச்சாமி, அங்க சாத்தாவின் அருள் கிடைக்கும் கன்னிச்சாமி.
கட்டி மூவினடியே தள்ளியில் வெட்டி துளசி மணி மாலை கட்டி இருமடியே தள்ளி வந்து கன்னிமணி போடி பெறும் கன்னிச்சாமி.
துளசி மணி மாலை கட்டி இருமுடியை தலையில் ஏந்தி, துளசி மணி மாலை கட்டி இருமுடியை தலையில் ஏந்தி சமரி நோக்கி நடை போடு கன்னிச்சாமி, அங்க சாத்தாவின் அருள் கிடைக்கும் கன்னிச்சாமி, அங்க சாத்தாவின் அருள் கிடைக்கும் கன்னிச்சாமி. எருமேலி பேட்டையிலே கால்நடையா நடக்கையிலே, எருமேலி பேட்டையிலே கால்நடையாய் நடக்கையிலே எத்தனையோ இன்பம் உண்டு கன்னிச்சாமி, அங்க நீயும் வந்து வார்த்தை பாடு கன்னிச்சாமி. எத்தனையோ இன்பம் உண்டு கன்னிச்சாமி, அங்க நீயும் வார்த்தை பாடு கன்னிச்சாமி.
கன்னிச்சாமி
துளசி மணி மாலை கட்டி இருமுடியை தலையில் ஏந்தி சபரி நோக்கி நடை போடு கன்னிச்சாமி.
துளசி மணி மாலை கட்டி
அங்க சாத்தாவின் அருள் கிடைக்கும் கன்னிச்சாமி.
கன்னிச்சாமி.
பாட்டு பாடி பஜனை பாடி பம்பா நதி தீர்த்தமாடி, பாட்டு பாடி பஜனை பாடி பம்பை நதி தீர்த்தமாடி பேட்டை துள்ளி ஆடிடுவோம் கன்னிச்சாமி. அது வேட்டி வச்சு வழிகாப்போம் கன்னிச்சாமி. பேட்டை துள்ளி ஆடிடுவோம் கன்னிச்சாமி. அங்க வேட்டி வச்சு வழிகாப்போம் கன்னிச்சாமி. துளசி மணி மாலை கட்டி
மணி மாலை கட்டி இருமுடியே தலைகள் கட்டி
சபரி நோக்கி நடை போடு கன்னிச்சாமி. அங்க சாத்தாமின் அருள் கிடைக்கும் கன்னிச்சாமி.
கன்னிச்சாமி.
மலையேற போகும்போது மனமுருகன் சரணம் சொல்லி, மலையேற போகும்போது மனமுருகன் சரணம் சொல்லி அலையலையாய் நடந்து போவோம் கன்னிச்சாமி. அங்கே ஐயப்பனின் ஜோதி காண்போம் கன்னிச்சாமி. அலையலையாய் நடந்து போவோம் கன்னிச்சாமி.
அழகலையாய் கன்னிச்சாமி.
அங்கே ஐயப்பனின் ஜோதி காண்போம் கன்னிச்சாமி. துளசி மணி மாலை இருமுடிகை தலையை ஏந்தி சபரி நோக்கி நடை போடு கன்னிச்சாமி.
துளசி மணி மாலை கட்டி
அங்க சாத்தாமின் அருள் கிடைக்கும் கன்னிச்சாமி.
கன்னிச்சாமி.
அந்த சாத்தாமின் அருள் கிடைக்கும் கன்னிச்சாமி. இந்த கோவலன் சரித்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு சரித்திர நாடகத்தில் நான் உங்கள் முன் தோன்றி நிற்பது இந்த காவேரி புகும்பட்டினத்தில் மாற்றாத்துவான் செட்டியாராக உங்கள் முன் தோன்றி நிற்கின்றேன். மாற்றாத்துவான் செட்டியார் என்றால் இந்த காவேரி பூம்பட்டினத்தில் வெகு நேர்மையோடு, கடமையோடு, கண்ணியத்தோடு, அதிக லாபம் இல்லாமல் பேரும் புகழோடு வியாபாரம் செய்யக்கூடிய ஒரே செட்டியார் மாற்றாத்துவான் செட்டியார். ஆனால் அதிக லாபம் வேண்டாம், இப்படியே அந்த ஆண்டவனுடைய கிருபகடாட்சியத்தால் எனக்கு 12 குப்பல் திரவியங்கள் இருக்கின்றன. எத்தனை குப்பல்? 12 குப்பல் திரவியங்கள். இந்த 12 குப்பல் திரவியத்திற்கு நான் சொந்தக்காரன்.
எவ்வளவோ செல்வாக்காக இருந்தாலும் நான் வாழக்கூடிய இந்த காவேரி புகும்பட்டினம், இன்று காவேரி புகும்பட்டினம் ஏன் எப்படி வந்தது? காவேரி கடலில் கலக்கக்கூடிய இடத்தில் தான் காவேரி புகும்பட்டினம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது இன்றுதான் இந்த பெயர். அதாவது நம்ம காலத்துல, எங்க அப்பா காலத்துல, என்னுடைய காலத்திலையும் இதுக்கு இடத்துக்கு பேரு ஏதோ ஒரு பட்டினம், பட்டினம் என்று தான் சொல்லுவார்கள். நாளங்காடி, நாளங்காடி என்றால் வியாபாரம் செய்யக்கூடிய இடம், பட்டினம் என்று சொல்லுவார்கள். இந்த பட்டினத்தில் தான் நாமல் வசிக்கிறோம். இந்த செட்டியார் வம்சங்கள் வெளியூர், அதாவது தென்கிழக்கு கடற்கரை எங்கெங்க இருக்கிறதோ அங்கெல்லாம் அங்கிருந்து வரக்கூடிய வெளியூர், அதாவது சிங்கப்பூர், பினாங்கு இப்படி சொல்லக்கூடிய இடத்திலிருந்து வடகிழக்கு திசையிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு துறைமுகமாக வழங்கக்கூடிய இடம் காவேரி புகும்பட்டினம். இந்த காவேரி புகும்பட்டினத்தில் அதாவது வியாபாரிகள் வசிக்கக்கூடிய இடமாக வழங்க வேண்டும் என்பதற்காக சோழ மன்னன் தான் எங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கின்றார். இந்த இடத்தில் நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள். வணிகர் குலம், வணிகர் குலம் என்றால் செட்டியார் வம்சம். இந்த செட்டியார் வம்சத்திற்காக ஓர் இடம் ஒதுக்கி கொடுத்தார். அப்படி அவர் அந்த இடத்தை ஒதுக்கி கொடுத்து எங்களை வாழச் செய்தார். வெளியூர் மக்களும் இங்கு வந்து வியாபாரம் செய்வார்கள். அவர்கள் கொண்டு வருவது அதாவது தங்கம், வைடூரியம், இப்படிப்பட்ட விலை உயர்ந்த கற்களை கொண்டு வருவார்கள். நமது நாட்டில் விளையக்கூடிய தங்கத்தை அவர்கள் பெற்று செல்வார்கள். இப்படி ஒரு முத்து, பவளம், வைடூரியம், கோமியதாகம் என்று சொல்லக்கூடிய விலையுயர்ந்த கற்களை கொடுத்துவிட்டு நம்ம இடத்திலிருந்து அவர்கள் நம்ம இடத்தில், அதாவது தமிழ்நாட்டில் விளையக்கூடிய வியாபாரத்துகளை அவர்கள் வாங்கி செல்வார்கள். இப்படி நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் சோழ மன்னனே என்னுடைய நேர்மையை பார்த்து அவர் சரிசமமாக உட்கார்ந்து என்னிடத்தில் பேரம் பேசுவார். என்ன செட்டியாரே, இன்னைக்கு வியாபாரம் எப்படி? இன்னைக்கு உங்களுடைய பிழப்பு தரப்பெல்லாம் எப்படி, இன்னைக்கு வியாபாரம் எத்தனை கப்பல் வந்தது, உங்களுக்கு எவ்வளவு லாபம் கிடைத்தது, இப்படியெல்லாம் என்னோடு சரிசமமாக அவர் என்னை சரியாக அமர வைத்து உட்கார்ந்து பேரம் பேசுவார். அந்த அளவிற்கு இந்த காவேரி பூம்பட்டினத்தில் ஒரு பேரும் புகழோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் மாச்சோத்துவான் செட்டியாராக. எனக்கென்று ஒரு புதல்வன். எனது புதல்வன் பேரோ கோவலன். அவனுக்கு படித்துக் கொண்டிருக்கிறான். இதற்கு முன்பதாக என்னுடைய வரவு செலவு கணக்குகளை பார்க்க வேண்டும். அதற்காக கணக்கு சுப்பா பிள்ளை அவர்களை அழைக்க வேண்டும். கணக்கு சுப்பா பிள்ளை வாருங்கள்.
வணக்கம் செட்டியார் ஐயா. வணக்கம் செட்டியார் ஐயா.
சுப்பா பிள்ளை அவர்கள்.